அனைவருக்கும் வணக்கம். 19/11/2025 மதியம் 2 மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பு. சில செய்திகள். வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி எப்படி தன்னுடைய உடம்பை தூய்மை செய்தார், அறிவியல் அடிப்படையில் நிரூபித்தார். அறிவு சார்ந்த நோன்பு, அறிவியல் முறையில் எப்படி உணவு உண்பது, சரி குறைந்த உணவை பயன்படுத்தி தன்னுடைய கொடிய நோய்களை குணப்படுத்தி காட்டினார். மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற மருத்துவர்கள் முன்னிலையில் தன் உடலை பரிசோதனை செய்தார். ஒரு அறிவியல் உலகத்திற்கு அறிவியல் போக வேண்டும் என்று சொன்னால் அறிவியலை 100 முறை ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி ஆய்வு செய்து நிரூபித்தார். இதற்கான சில செய்திகள் சொல்கிறார். நீருணவு முறையினால் ஏற்படும் நன்மைகள். அவர் படிப்படியாக எந்த தேதியில் தொடங்கினார், எந்த தேதியில் முடித்தார். உணவு நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றிக்குது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாற்றுது, ஆர்கான் ஆற்றலாக மாற்றுது, கார்பன் ஆற்றலாக மாற்றுதுங்கிறதுக்கு எல்லா வகையான விளக்கமும் இருக்குது. முதல்ல நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுது சுத்தமான உடல் அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுத்தவர் ஜெர்மன் டாக்டர் விஞ்ஞானி. ஜெர்மன் டாக்டர் தான் அடிப்படை. ஜெர்மன் டாக்டர் இல்லை அப்படின்னா இந்த வெங்கடேசனுக்கு உதவி கிடைக்காது. ஜெர்மன் டாக்டர் எழுதிய பல நூல்களை வைத்துக்கொண்டு நம்ம நாட்டில் இருக்கிற 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிற சித்தர்கள் நூல்களை ஆய்வு செய்து திருக்குறள், திருமந்திரம், பதஞ்சலி இது 3 தான் அடிப்படை. இதை வைத்துக்கொண்டு தன் உடம்பை சுயமாக குணமாக்கி காட்டிய உலகத்தின் முதல் விஞ்ஞானி தான் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. அவர் செய்ததுதான் இது. இது செய்த நம்ம இது தெரியாமல் தான் 3 வேளை உணவு சாப்பிட்றோம், 3 வேளை மலம் கழிக்கிறோம், இப்படியெல்லாம் இதெல்லாம் பழைய பழக்கங்கள். ஆக நன்மை பற்றி சொல்கிறாரு. ஆக நீருணவு முறையில் ஏற்படும் நன்மைகள். காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்தே நாம் செய்து வரும் பழக்கங்களும் ஒரு நாளைக்கு 3 முறை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்பட்டு பணமும் நேரம் மிச்சமாகின்றன. சிறுநீர் வெளியேறுவதும் குறைந்துவிடும். உடம்பில் இருக்கிற உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகளில் குறைக்கப்படுவதால் கண்கள் ஒளி பெறுகின்றன. என் சூப்பர் பவர் +1 +3 என்ற 7 வருடங்களாக அதிகமாகவில்லை. அநேகமாக எனக்கு +1 தேவையில்லை என்ற நிலையை அடைந்திருக்கிறேன். உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை. உள்காரணங்களால் மரணம் இல்லை. இது அட்டமா சக்திகளுக்கு அடிப்படை. உலகின் மனிதனாக பிறந்த வயது வந்த ஆண் பெண் அனைவரும் மேற்கொள்ள வேண்டிய முதல் படிப்பு நீருணவு முறையாகும். மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் டாக்டர் அர்னால்ட் டெக்ரட்டனுடைய சளி குறைந்த உணவு, மூலநூல் திருக்குறள், சூரியமலை சுப்பிரமணியர் சன்னதி அருகிலும் கொல்லிமலை அருகில் உள்ள சேந்தமங்கலத்திலும் யோகிகள் மேற்படும் முறையில் வாழ்ந்தார்கள். மற்றபடிக்கு உடம்பெல்லாம் நார்மல் வருது. கொஞ்சம் ப்ரெஷர் மட்டும் அதிகமாக இருக்குது, மற்ற எல்லாம் நார்மல் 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 அப்படின்னு வருது. மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தை சார்பில் அவர்கள் செலவில் டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் 20/12/94 அன்று மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அப்போ அனைத்தும் நார்மல் என்று வருகிறது. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். அதனால் எல்லாரும் நீருணவு முறைக்கு வரணும், நோயற்ற வாழ்வு வாழணும். நன்றி.